அனைவருக்கும் வணக்கம். இன்றைய நாள் உங்களுக்கு எப்படி அமையப் போகிறது, இன்றைய 12 ராசிக்கான பலன்கள் என்ன தெரிந்து கொள்ளலாம். இன்று 3/1/2024 சோபகிருது வருடம் மார்கழி மாதம் 18ஆம் நாள் புதன்கிழமை. இன்றைய நல்ல நேரம் காலை 9:30 முதல் 10:30 மணி வரை, மாலை 4:30 முதல் 5:30 மணி வரை. இன்றைய கௌரி நல்ல நேரம் காலை 10:30 முதல் 11:30 மணி வரை, மாலை 6:30 முதல் 7:30 மணி வரை. ராகு காலம் 12லிருந்து 1:30 மணி வரை, குளிகை 10:30லிருந்து 12 மணி வரை, யமகண்டம் 7:30லிருந்து 9 மணி வரை. இன்று அவிட்டம் மற்றும் சதயம் நட்சத்திரக்காரர்களுக்கு சந்திராஷ்டமம். இன்றைய சூரிய உதயம் 6:31 தனுர் லக்னத்தில். இனி இன்றைய 12 ராசிக்கான பலன்கள் என்ன தெரிந்து கொள்ளலாம்.
ஸ்ரீ வாராகி தேவியின் அருளால் இந்தியாவின் சிறந்த ஜோதிடர் பவன் நம்பூதிரி அவர்களால் அனைத்து விதமான பிரச்சனைகளுக்கும் தீர்வு சொல்லப்படுகிறது. கணவன் மனைவி பிரச்சனையா, உறவில் சிக்கலா, மன அழுத்தமா, பண பிரச்சனையா, திருமண பிரச்சனையா, காதல் விவகாரமா, கடன் தொல்லையா, மாமியார் மருமகள் பிரச்சனையா, விவாகரத்து பிரச்சனையா, வியாபார பிரச்சனையா, மேலும் ஜனவசியம், மாயமந்திரம் இது போன்று அனைத்து விதமான பிரச்சனைகளுக்கும் நேரடியாகவும் தொலைபேசியின் மூலமாகவும் சிறந்த முறையில் ஸ்ரீ வாராகி தேவியின் ஜோதிட நிலையத்தில் தீர்வு சொல்லப்படுகிறது. மேலும் உங்களுடைய ஜோதிட பலன்கள் ரகசியமான முறையில் பாதுகாக்கப்படும். உங்களுடைய பிரச்சனைகளுக்கும் தீர்வு காணணும் அப்படின்னா ஸ்கிரீன்ல தெரிகிற இந்த நம்பருக்கு தொடர்பு கொள்ளுங்க.
மேஷம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் நீங்கள் உற்சாகத்துடன் செய்யக்கூடிய எந்த ஒரு செயலும் உங்களுக்கு சாதகமானதாக அமையும். சில ஏமாற்றங்கள் காணப்படலாம். அவைகள் மூலமாக தடை ஏற்பட அனுமதிக்காதீர்கள். உங்களது செயல்களை தொடர்ந்து செய்து கொண்டிருங்கள். பணியை பொறுத்தவரை உங்களது பணியில் சில போராட்டங்களை சந்திக்க நேரிடலாம். ஆனால் உங்களது பணிகளை திட்டமிட்டு முறையாக ஆற்றுவதன் மூலமாக வெற்றி காண முடியும். குடும்பத்தை பொறுத்தவரை துணையுடன் கருத்து வேறுபாடு காணப்படும். இருவரும் ஒருவரை ஒருவர் நன்கு புரிந்து கொள்ள வேண்டும். நிதி நிலைமையை பொறுத்தவரை இன்று வரவும் செலவும் இணைந்து காணப்படுகிறது. எனவே இன்று கவனமாக இருக்க வேண்டும். இன்று ஆரோக்கியத்தை பொறுத்தவரை பலகீனமாகவும் சோர்வாகவும் காணப்படுவீர்கள். எனவே ஆரோக்கியத்தில் அதிக கவனம் செலுத்துவது மிகவும் நல்லது. ரிஷபம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் உங்களுக்கு மாற்றங்கள் ஏற்படும் நாளாக அமைகிறது. மாபெரும் மாற்றமாக அமையலாம். இது உங்களுக்கு கவலையை கொடுக்கலாம். பணியை பொறுத்தவரை சக பணியாளர்களுடைய ஆதரவு கிடைக்காது. அவர்களின் மூலமாக சில இடையூறுகள் ஏற்படலாம். குடும்பத்தை பொறுத்தவரை உங்களது உறவில் அகந்தை மனப்பான்மை காணப்படும். இத்தகைய உணர்வுகளை தவிர்ப்பது மிகவும் நல்லது. நிதி நிலைமையை பொறுத்தவரை இன்று நிதிநிலை எதிர்பார்த்தபடி அமையாது. செலவுகள் அதிகமாக இருக்கலாம். சேமிப்பை பராமரிக்க இயலாது. ஆரோக்கியத்தை பொறுத்தவரை தோள்களில் வலி ஏற்பட வாய்ப்புள்ளது. முறையாக உடற்பயிற்சி உங்களது ஆரோக்கியத்திற்கு மிகவும் நல்லது. மிதுனம் ராசி நண்பர்களே, இன்று உங்களது இலக்குகளை எளிதில் அடைவீர்கள்.
உங்களது அணுகுமுறையில் இன்று விட்டு கொடுத்து செல்லக்கூடிய போக்கு காணப்படுகிறது. பணியை பொறுத்தவரை மேல் அதிகாரிகள் மற்றும் சக பணியாளர்களுடன் ஒரு விருந்தில் கலந்து கொள்வீர்கள். குடும்பத்தை பொறுத்தவரை உறவில் அன்பு நிறைந்து காணப்படுகிறது. அன்பான உணர்வுகளை வெளிப்படுத்துவதன் மூலமாக உறவில் பிணைப்பு அதிகரிக்கும். நிதி நிலைமையை பொறுத்தவரை இன்று பண வரவு அதிகமாக காணப்படுகிறது. இன்று நீங்கள் பங்கு வர்த்தகம் மூலமாக பணம் சம்பாதிக்கக்கூடிய வாய்ப்பு காணப்படுகிறது. ஆரோக்கியத்தை பொறுத்தவரை நீங்கள் ஆரோக்கியத்துடன் காணப்படுவீர்கள். எந்த விதமான பிரச்சனையும் காணப்படாது. கடகம் ராசி நண்பர்களே, இன்று உங்களது குடும்ப பொறுப்புகள் அதிகமாக காணப்படும். எனவே நேர்மறையான முறையில் அவற்றை நிறைவேற்ற வேண்டும். பணியை பொறுத்தவரை பணிகள் அதிகரித்து காணப்படுகிறது. பணி நிமித்தமான பயணம் காணப்படலாம். முக்கியமான பணிகளை முடிக்க இயலாத நிலை காணப்படலாம். குடும்பத்தை பொறுத்தவரை இன்று துணையுடன் தொடர்பு கொள்ளும் போது கவனமாக இருக்க வேண்டும். இதனால் உறவில் நல்லிணக்கம் பராமரிக்கப்படும். இன்று நிதி நிலைமையை பொறுத்தவரை கவனமாக கையாள வேண்டும். திடீர் செலவுகள் ஏற்படுவதற்கான வாய்ப்பு காணப்படுகிறது. ஆரோக்கியத்தை பொறுத்தவரை ஆரோக்கியம் சுமாரானதாக இருக்கும். என்றாலும் கால் வலியால் அவதிப்பட நேரிடலாம். எனவே கவனமாக இருக்க வேண்டியது மிகவும் நல்லது. சிம்மம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் உங்களுக்கு கூடுதல் பொறுப்புகள் காணப்படலாம். பாதுகாப்பற்ற உணர்வு காணப்படலாம். முக்கியமான முடிவுகள் எடுப்பதை தவிர்ப்பது மிகவும் நல்லது. இன்று பணியை பொறுத்தவரை அமைதியான அணுகுமுறையை பராமரிக்க வேண்டும். பணிகள் அதிகமாக காணப்படும் என்பதால் பணிகளை சிறப்பாக திட்டமிட வேண்டியது நல்லது. குடும்பத்தை பொறுத்தவரை இன்று உணர்வுகளை உங்கள் துணையிடத்தில் வெளிப்படுத்துவது எளிதாக உணர்வீர்கள். எதிர்மறை எண்ணங்களை தவிர்ப்பது மிகவும் நல்லது. நிதி நிலைமையை பொறுத்தவரை நிதி வளர்ச்சி சுமாரானதாக காணப்படுகிறது. செலவுகள் அதிகமாக இருக்கும். ஆரோக்கியத்தை பொறுத்தவரை சளி, இருமல் அல்லது இது போன்ற சிறு சிறு பாதிப்புகள் ஏற்படுவதற்கான வாய்ப்புள்ளது. எனவே ஆரோக்கியத்தில் அதிக கவனம் செலுத்த வேண்டியது மிகவும் நல்லது. கன்னிராசி நண்பர்களே, இன்று நேர்மறை எண்ணங்களை வளர்த்துக் கொள்வது நல்லது. வெளியிடங்களுக்கு சென்று வருவதன் மூலமாக அமைதி கிடைக்கும். பணியை பொறுத்தவரை பணியில் பெயரும் புகழும் பெற்று மகிழ்வீர்கள். இன்று பணியிட சூழல் சிறப்பானதாக காணப்படுகிறது. குடும்பத்தை பொறுத்தவரை துணையுடன் அன்பாக பழகுவதன் மூலமாக நல்லிணக்கம் ஏற்படும். இதனால் இருவரும் பரஸ்பரமாக மகிழ்ச்சி கொள்வீர்கள். நிதி நிலைமையை பொறுத்தவரை இன்று நிதி நிலைமை சிறப்பானதாக இருக்கும். உங்களது தரத்தை உயர்த்துவதற்கு சேமிப்பு நிலையை சிறப்பாக பராமரிப்பீர்கள். ஆரோக்கியத்தை பொறுத்தவரை சிறப்பான ஆரோக்கியமாக அமைகிறது. நீங்கள் சிறந்த தேக ஆரோக்கியத்தை பராமரிப்பீர்கள். துலாம் ராசி நண்பர்களே, இன்று உங்களுக்கு நிறைய வாய்ப்புகள் கிடைக்கும். அதனை முழுவதுமாக பயன்படுத்திக் கொள்ளுங்கள். உங்களுக்கு இன்று திருப்தி கிடைக்கும். குடும்பத்தை பொறுத்தவரை நீங்கள் சிரத்தையுடன் உங்களது பணிகளை முடிப்பதற்கு முயற்சி செய்வீர்கள். முயற்சியில் வெற்றி காண்பீர்கள். கடினமான பணிகளையும் எளிதாக செய்து முடிப்பீர்கள். குடும்பத்தை பொறுத்தவரை துணையுடன் அலுவலகம் பயணம் ஒன்றை பற்றி ஆலோசிப்பீர்கள். முறையாக திட்டமிடுவதன் மூலமாக இருவரும் சிறப்பான நேரத்தை பகிர்ந்து கொள்ள முடியும்.
நிதி நிலைமையை பொறுத்தவரை உங்களிடம் கணிசமான தொகை காணப்படுகிறது. அதனை குடும்ப நலத்திற்காக செலவு செய்வீர்கள். ஆரோக்கியத்தை பொறுத்தவரை ஆரோக்கியம் சிறப்பானதாக இருக்கும். எந்த விஷயத்தையும் லேசாக எடுத்துக்கொள்வது உதவிகரமானதாக இருக்கும். விருட்சகம் ராசி நண்பர்களே, இன்று சிறிது பதட்டம் காணப்படலாம். அதிக சௌகரியங்களை அனுபவிக்க இயலாது. நீங்கள் பொறுமையுடன் இருக்க வேண்டும். அமைதியின்மை உணர்வை தவிர்ப்பது மிகவும் நல்லது. பணியை பொறுத்தவரை உங்களது பணிகளை முடிக்க திட்டமிட்டு செயலாற்ற வேண்டும். பணியில் உங்களுக்கு கெட்ட பெயர் ஏற்பட வாய்ப்புள்ளது. எனவே சிறிது கவனமாக இருக்க வேண்டியது மிகவும் நல்லது. இன்று குடும்பத்தை பொறுத்தவரை நீங்கள் உணர்ச்சி வசப்பட்ட நிலையில் காணப்படுவீர்கள். இதனால் உங்கள் துணையிடத்தை இதனை வெளிப்படுத்துவீர்கள். இதனால் உறவில் நல்லிணக்கம் பாதிக்கப்படலாம். நிதி நிலைமையை பொறுத்தவரை பண வரவு செலவு இரண்டும் கலந்து காணப்படுகிறது. மதிப்புமிக்க பொருட்களை பத்திரமாக வைத்துக் கொள்வது நல்லது. ஆரோக்கியத்தை பொறுத்தவரை செரிமானம் சம்பந்தப்பட்ட பிரச்சனை காணப்படலாம். அதிக நீரை பருகுவது மிகவும் நல்லது. சரியான நேரத்தில் உணவு அருந்துவது மிக மிக நல்லது. தனுசு ராசி நண்பர்களே, இன்று நீங்கள் எளிதில் உணர்ச்சி வசப்படுவீர்கள். சௌகரியமாக இருக்க இத்தகைய சூழ்நிலையை தவிர்க்க வேண்டும். இசை கேட்பதன் மூலமாக மன ஆறுதல் பெறலாம். பணியை பொறுத்தவரை அதிக பணிகள் காரணமாக பணியில் தவறுகள் நேர வாய்ப்புள்ளது. பணிகளை நீங்கள் கவனமாக மேற்கொள்ள வேண்டும். அதிகமாக திட்டமிட வேண்டும். குடும்பத்தை பொறுத்தவரை துணையுடன் ஏமாற்ற உணர்வு காணப்படலாம். இது உறவின் நல்லிணக்கத்தை ஸ்திரத்தன்மையை பாதிக்கலாம். நிதி நிலைமையை பொறுத்தவரை இன்று பணத்தை கவனமாக கையாள வேண்டும். பணம் திருட்டு போக வாய்ப்புள்ளது. எனவே கவனம் தேவை. ஆரோக்கியத்தை பொறுத்தவரை சளி சம்பந்தமான பிரச்சனைகள் காணப்படலாம். குளிர்பானங்களை தவிர்ப்பது மிகவும் நல்லது. மகரம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் உங்களுக்கு தினசரி செயல்களை மேற்கொள்ளும் போது யதார்த்தமான அணுகுமுறை தேவைப்படுகிறது. பெரிய அளவில் செயல்கள் இன்று நடக்கும். நீங்கள் எதிர்பார்த்தால் இன்று ஏமாற்றம் தான் கிடைக்கும். பணியை பொறுத்தவரை பணிகள் காரணமாக பணிகளில் தடைகள் காணப்படலாம். குடும்பத்தை பொறுத்தவரை உங்களது துணையிடத்தில் உணர்ச்சி வசப்பட்டு நடந்து கொள்வீர்கள். இதனால் உறவு பாதிக்கலாம். உறவில் நல்லிணக்கம் காண இத்தகைய உணர்வுகளை தவிர்ப்பது மிகவும் நல்லது. நிதி நிலைமையை பொறுத்தவரை இன்று குறைந்த அளவு பணம் காணப்படுகிறது. ஆரோக்கியத்திற்காக பணத்தை கூடுதலாக செலவு செய்வீர்கள். இன்று ஆரோக்கியத்தை பொறுத்தவரை கால்வலி ஏற்பட வாய்ப்புள்ளது. தியானம் மேற்கொள்வது மிகவும் நல்லது. கும்பம் ராசி நண்பர்களே, இன்று உங்களுக்கு வெற்றிகரமான நாளாக அமைகிறது. முயற்சிகள் யாவும் வெற்றியை பெற்றுக் கொடுக்கும். நீங்கள் அதிக பலனை காண்பீர்கள். பணியை பொறுத்தவரை பணிகளை விரைவாகவும் எளிதாகவும் முடித்து கொடுப்பீர்கள். உங்களுக்கு இருக்கக்கூடிய திறமையின் மூலமாக இது சாத்தியப்படும். இது உங்களுக்கு நன்மையை கொடுக்கலாம். இன்று குடும்பத்தை பொறுத்தவரை துணையுடன் இனிமையான நேரத்தை பகிர்ந்து மகிழ்வீர்கள். குடும்பத்தின் பல விஷயங்களை துணையுடன் கலந்து ஆலோசிப்பீர்கள். இது ஒரு முடிவுக்கு வரவிருக்கும். நிதி நிலைமையை பொறுத்தவரை அதிக அளவில் பணம் காணப்படும். உங்களுடைய வங்கி இருப்பு உயரும். இது உங்களுக்கு திருப்தியை கொடுக்கும். ஆரோக்கியத்தை பொறுத்தவரை உங்களுடைய ஆரோக்கியம் இன்று ஆற்றல் நிறைந்ததாக காணப்படுகிறது. எனவே ஆரோக்கியமும் சிறப்பான ஆரோக்கியமாக அமைகிறது.
மீனம் ராசி நண்பர்களே, இன்று வெற்றி பெறுவதற்கு விரைந்து முடிவெடுக்க வேண்டும். உங்களது பணிகளை எளிதாக செய்து முடிப்பீர்கள். இன்று முக்கியமான முடிவுகள் எடுப்பதற்கு உகந்த நாள். பணியை பொறுத்தவரை இன்று முயற்சிக்கான நன்மதிப்பை பெறுவீர்கள். முக்கியமான பணிகளை செய்து முடிப்பீர்கள். குடும்பத்தை பொறுத்தவரை துணையுடன் நல்லுறவை பராமரிப்பீர்கள். இது இருவருக்கும் திருப்தியை கொடுக்கும். நிதி நிலைமையை பொறுத்தவரை சிறப்பாக காணப்படுகிறது. பணம் அதிகமாக காணப்படும். இது மகிழ்ச்சியை உண்டாக்கலாம். ஆரோக்கியத்தை பொறுத்தவரை சிறப்பான ஆரோக்கியத்தை பராமரிப்பீர்கள். இதுவே உங்களுக்கு சிறப்பானது. என்ன நண்பர்களே, இன்றைய நாள் உங்களுக்கு எப்படி அமையப் போகிறது, இன்றைய 12 ராசிக்கான பலன்கள் என்ன தெரிந்து கொண்டோம். இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாகவும் பிடித்ததாகவும் இருந்திருக்கும். வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நீங்கள் இன்னும் உற்சாகம் டிவி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி வியூவர்ஸ்.